வாங்க, இட்லி மாவு இல்லாத நேரத்தில் நம்ம ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ரவா இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 கேரட்டை நல்லா பொடியாக துருகி அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 2 கப்பு ரவையை அது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. 2 கப் ரவைக்கு 1 கப்பு புளிச்ச தயிர் விட்டுக்கோங்க. தயிர் விட்டு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இப்படி மூடி வச்சுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி இருக்கட்டும். ரவா நல்லா ஊறி வந்துடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கெட்டியாக கலந்து வச்சுக்கோங்க. தண்ணியாக கலந்துட்டிங்கன்னா மாவு வந்து ஊற்றும் போது சப்பையாக ஆகிடும். இட்லி வரும்போதும் சப்பையாக வரும் நமக்கு. இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா புஸ்ஸுன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தட்டில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவிக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு முந்திரி பருப்பு வச்சுக்கோங்க. அதை எடுக்கும் போது இட்லி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். தேவையான அளவு மாவு வந்து திட்டமாக அதுக்குள்ளே ஊற்றி எடுத்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். நாங்கள் எப்போவுமே தேங்காய் சட்னி தான் இது கூட சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கும் ஹெல்த்தியானதாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் கேரட்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையலெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.